கரவை வெல்லன் விநாயகர் ஆலயம் பற்றிய சிறு குறிப்பு. நான் அறிந்து கொண்டதை எனது இளைய தலைமுறைக்காக எடுத்துச் செல்கின்றேன். இவ்வாலயம் இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் கருவட்டி பிரதேச செயலக எல்லைக்கு உட்பட்ட மத்தொனி கிராமத்தில் வெல்லன் கிராய் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் இவ்விடத்தில் அமைவதற்கான காரணம் ஆலயத்தின் வடக்கு பக்கத்தில் உள்ள மருத மரத்தடியின் கீழே பைரவர் கடவுளை வைத்து முன்னோர்கள் வணங்கி வந்துள்ளார்கள். கொட்டில் போடுவதற்காக நிலத்தை வெட்டிய போது நிலத்தின் கீழே சத்தம் கேட்டு கிராம சேவையாளர் வீரகத்தி அவர்களால் கை உடைந்த நிலையில் உள்ள விநாயகர் சிலை ஒன்று எடுக்கப்பட்டது. அன்று தொடக்கம் வீரகத்தி தேசிக விநாயகர் என்ற பெயரோடு வணங்கத் தொடங்கினார்கள். இந்த பெயர் வந்தமைக்கான காரணம் சிலையை எடுத்தவர் வீரகத்தி தேசமான விநாயகர் சிலையை எடுப்பதால் ஆகும். இவ்வாலயத்தை அக்காலத்தில் முதலியார் சித்தமணியம், முதலியார் சின்னத்தம்பி, முருகேசு உடையார் குடும்பங்கள் வழித்தோன்றலாக பராமரிக்கப்பட்டு இவ்வாலயம் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் ஆவார்கள். இந்த பிள்ளையார் எரிந்த பிள்ளையார் என்ற பெயரும் உண்டு. காரணம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இவ்வாலயம் எரிந்துள்ளது. இதனால் உயிர் சேதங்களும் பொருட்சேதங்களும் ஏற்பட்டுள்ளது. இதற்கான சான்றாக ஈழகேசரி பத்திரிகை யாழ் பல்கலைக்கழக நூல் நிலையத்தில் உள்ளதாக அறிய முடிகின்றது. இன்று இவ்வாலயம் மிக நுட்பமான சிற்ப வேலைகளை கொண்ட கருங்கற்களால் ஆன ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த மூன்று வீதிகளும் உள்ளன. ஆகம முறைப்படி மூன்று நேர பூசைகள் நடைபெறுகின்றது. சித்திரை மாதம் கொடியேறி பதினொரு நாட்கள் திருவிழா நடைபெறுகின்றது. ஒன்பதாம் திருவிழா தேர் திருவிழா ஆகும். மூன்று தேர்களில் மும்மூர்த்திகள் சுமந்து வரும் கண்கொள்ளா காட்சி அற்புதமாகும்.
சித்திரை பௌர்ணமி அன்று தீர்த்தோற்சவம் நடைபெறுகின்றது. பதினோராம் நாள் சண்டேஸ்வர பூசை நடைபெறும் நடைபெற்று கொடியிறக்கம் நடைபெறுகின்றது. பதினொரு நாள் திருவிழாக்களும் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. கரவை வெல்லன் விநாயகர் கிராய் பிள்ளையார், வெல்லன் பிள்ளையார் என அழைப்பதும் உண்டு. கரவை வெல்லன் விநாயகர் அருள் பெற்று நாம் சிறப்போடு வாழ்வோம். கரவை வெல்லன் விநாயகர் அருள் பெற்று நாம் சிறப்போடு வாழ்வோம்.
உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே. உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே. வாயார பக்தர்கள் போற்றிடவே வண்ண தேரேறி வரும் காட்சி வனப்பானதே. உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே. வடம்பிடி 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 சித்திர தேரு வடம்பிடி, வரமடி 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 அள்ளித் தருவான் வரமடி. உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே.
தனன தோம் தனன தோம் தோம் தனன தனனன தனனன தனன தோம் தனன தோம் தனன தோம் தோம் தனன தனனன தனனன தோம்.
சித்திகள் தருகின்ற சக்தி கணபதியே சித்திர தேரேறி இங்கு வாரானே. பக்தர்கள் புடை சூழ கரவை பதியினிலே களிப்புடன் அருள் தர கணபதி வாரானே. சித்திகள் தருகின்ற சக்தி கணபதியே சித்திர தேரேறி இங்கு வாரானே.
பக்தர்கள் புடை சூழ கரவை பதியினிலே களிப்புடன் அருள் தர கணபதி வாரானே. முக்கண்ணன் மைந்தா மூஷிக வாகனா துன்பங்கள் தீர்த்திட தூயவன் வாரானே. முக்கண்ணன் மைந்தா மூஷிக வாகனா துன்பங்கள் தீர்த்திட தூயவன் வாரானே.
வடம்பிடி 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 சித்திர தேரு வடம்பிடி, வரமடி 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 அள்ளி தருவான் வரமடி.
உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே. மேள தாளங்கள் முழங்கிடும் வீதியிலே மேன்மை கொண்டவனே இங்கு வாராயோ. தீமைகள் தீர்த்திடவே தீச்சட்டி ஏந்துகிறோ தீனதயாபரனே காத்திட வாராயோ. மேள தாளங்கள் முழங்கிடும் வீதியிலே மேன்மை கொண்டவனே இங்கு வாராயோ. தீமைகள் தீர்த்திடவே தீச்சட்டி ஏந்துகிறோ தீனதயாபரனே காத்திட வாராயோ. தும்பிக்கை நாயகனே நம்பிக்கை தாராயோ தேவர்களை காத்தவனே தேரேறி வாராயோ. தும்பிக்கை நாயகனே நம்பிக்கை தாராயோ தேவர்களை காத்தவனே தேரேறி வாராயோ.
வடம்பிடி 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 சித்திர தேரு வடம்பிடி, வரமடி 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 அள்ளி தருவான் வரமடி.
உலகாளும் முதல்வன் வெல்லன் விநாயகன் அழகான தேரேறி வாரான் இங்கே. வாயார பக்தர்கள் போற்றிடவே வண்ண தேரேறி வரும் காட்சி வனப்பானதே. உலகாளும் முதல்வன் வெல்லன் வினா.